Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தசி திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதாவது ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சூலம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஒன்பது மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து கண்டம் என்கின்ற நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சகுனி என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் போதாயன அமாவாசை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த போதாயன சூத்திரத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைய தினம் அந்த அமாவாசை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது என்ன கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிருஷ்ணபக்ஷம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்தசி திதியும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றாக இணைகின்ற நாளை கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி என்ற பெயரிலே கொடுத்திருப்பார்கள். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே யம தர்ப்பணம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.